பதினெட்டு வயசுல இந்த கட்சிக்கு வந்தோம். ஐம்பத்தாறு வயசுல எனக்கு பரிசு.
சரி சரி, அழாதீங்க.
பதினாலு தையல் நான் தச்சிருக்கேன். தையல பதினாலு தையல் நான்
இல்ல இல்ல
பதினாலு தையல் ஆளே வந்து இதாயிட்டாரு.
அது மனசு விடாதீங்க.
இந்த பழைய ஜெய.
பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை தாக்குறாங்க. அது எப்படி தாக்குறாங்க? கொலவெறியோட தாக்குறாங்க. பாருங்க, இது எவ்வளவு மோசமானது.
என்னுடைய காரணம்
இது அருளை கொல்றதுக்காக கல்லு தூக்கி போடுறாங்க. கல்லு பாருங்க, கல்லு கார். அருள் கீழே இறங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த கல்லு தலையில அடிபட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? அவ்வளவுதான், காலி.
கத்தி எவ்வளோ கத்தி ஒன்றை செலவு
அப்புறம் கத்தி பாருங்க, எவ்வளவு பெரிய கத்தி, எவ்வளவு நீளமான கத்தி, வீச்சருவாள்னு சொல்றாங்கல்ல, இதுதான். இது நம்ம பகுதியில் இல்லை, வேற மாவட்டங்கள் எங்கேயோ இருக்கும். பாருங்க, அடிக்கிறது ரெண்டு கையில இரும்பு ராட்ல வச்சு அடிக்கிறாங்க.
ஒன்றை செலவு இரும்பு ராடு.
எவ்வளவு பலமா ஓங்கி அடிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படி நிறைய இதுல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் கொண்ட கும்பல் தாக்குது. இவங்க போனவங்கெல்லாம் யதார்த்தமா போனவங்க. இதுல அருள் வண்டியை விட்டு இறங்கியிருந்தா அருள் அந்த இடத்துல காலி. மற்றவங்க எல்லாம் பதினோரு பேர் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் ரொம்ப துணிச்சலா செயல்படுறவர் நடராஜன். அப்புறம் விஜயன் ஒரு தம்பி, ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய தம்பி. அப்புறம் அப்படி நடராஜன், விஜய், ராஜமாணிக்கம், ஆனந்த், அப்புறம் மாது.
ராஜமாணிக்கம், ஆனந்த், ஆனந்த் ஒன்று மாது
அவர் தலையில வெட்டுப்பட்டு அழுகுறார் பார்த்து, ஐம்பத்தாறு வயசு, பதிமூணு வயசுல இயக்கத்துக்கு வந்தவர். இப்போ புலம்புறாரு, நான் பதிமூணு வயசுல இயக்கத்துக்கு வந்தேன், ஐயாவினுடைய கொள்கை ஏற்று பா உழைச்சேன், இப்ப எனக்கு வெட்டுப்பட்டு இருக்கு பாருங்கன்னு காட்டுறாரு. தையல் போட்டு.
மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம்,
மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம், மணிகண்டன், இப்படி பதினோரு பேர் தாக்கி இருக்கிறாங்க. பதினோரு பேரும் இன்னைக்கு உயிர் பிழைச்சு வந்தது பெரும்பாடா இருக்கு. இது எங்க நடக்குது?
ஒன்பது காராட்டி
சேலம் மாவட்டத்துல, தமிழ்நாட்டுல. யாரு நடத்துறது? பாட்டாளி மக்கள் கட்சி. யாரு தாக்குறது? பாட்டாளி மக்கள் கட்சி. இது எவ்வளவு பெரிய அவமானமான வேதனைப்பட வேண்டிய செயலுங்கிறத வேதனையோடு பார்க்கிறோம், அதை வன்மையா கண்டிக்கிறோம். காவல்துறையில இன்னும் சரியான நடவடிக்கை இல்லை. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக தான் அடுத்த மாசம் டிசம்பர்ல நடக்கக்கூடிய பொதுக்குழுவை மருத்துவரையா அந்த பகுதியில் வச்சிருக்கிறாரு. அப்படின்னா கட்சிக்காரங்களை மதிக்கிற கட்சியினுடைய தலைமை பொதுக்குழு, மாநில பொதுக்குழுவே அந்த பகுதியில் வைக்க அறிவிப்பு பண்ணியிருக்காரு. நீங்க நினைச்சு பார்க்க, ரொம்ப வன்மையா கண்டனத்துக்குரியது மட்டும் இல்லை, வேதனைக்குரியது. காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் கூட ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு முக்கிய குற்றவாளிகள்லாம் வெளியில சுத்திட்டு இருக்கிறாங்க, நடமாடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலை. சரி, ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடந்திருக்குது, இது ரெண்டாவது தாக்குதல் நடக்குது. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, நடராஜன்லாம் வேகமா செயல்படுறான், நடராஜனை காலி பண்ணுன்னு சொல்லி திட்டமிட்டு இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. நடராஜன்கிட்டையும் நடராஜன் துணைவியார்கிட்டையும் காவல்துறையே சொல்றாங்க, நடராஜன் உன்னை கொலை பண்றதுக்கு திட்டமிட்டாச்சு, ஜாக்கிரதையாரு, இன்னும் சில பேர் கொலை பண்ண போறாங்க. இங்கே நடக்கிறது எதுக்காக நடக்கிறது? இது கேட்டால் எவ்வளவு வேதனையா இருக்கு. இது மருத்துவரை ரொம்ப வேதனைப்படுறாரு. அதனால காவல்துறை நான் நம்பிக்கையோட கேட்கறது, வலியுறுத்தி கேட்கறதெல்லாம், இப்படிப்பட்ட கொலை விரோத கும்பல், கொடூர தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் செஞ்சவங்களை நீங்க நடவடிக்கை எடுக்காம விட்டீங்கன்னு வச்சாவே மேலும் பரவும். நம்ம அடிச்சோம், தாக்கணும், கொலை பண்றதுக்கு போனோம், ஒன்றும் பண்ணல, மேலும் மேலும் தான் பல இடங்கள்ல நடக்கும். அதனால இதை கடுமையா நடவடிக்கை எடுத்தாதான் மற்ற இடங்கள்ல பரவாம இருக்கும். இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. அதனால காவல்துறை கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். ஏன் மெத்தனமா இருக்குதுன்னு தெரியல.